ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கொண்டக்கடலையும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அந்த சமையல் என்னோட சிஸ்டருடைய தான். வாங்க இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வானலில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து தாளிப்பு வடகம் போட்டிருக்கு. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 25 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கினோன்னா ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் போட்டு வதக்குங்க. கத்திரிக்காய் நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. கத்திரிக்காய் வதங்கினோன்னா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுருங்க. மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. கருப்பு சுண்டல் வேக வச்சது 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் பாருங்க வேக வச்சுட்டு இப்போ அந்த வேக வச்ச தண்ணி மாத்திரம் நம்ம அந்த கத்திரிக்காயில ஊற்றுறோம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மசால் பச்சை வாடை போக கொதிச்சு வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறம் இந்த வேக வச்ச கொண்டக்கடலை எடுத்து போட்டுருங்க. சின்ன தேங்காய், முழு தேங்காய் துருவி அதில் 1 டீஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிருக்கு. நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளியை கரைச்சி அந்த அரைச்ச தேங்காயில் கலந்துருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க குழம்புக்கு. இப்போ 5 நிமிஷம் குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த அரைச்ச விழுதை எடுத்து கொட்டிருங்க. 5 நிமிஷம் கொதிக்கணுங்க தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம சேனல் Salem Sundari சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். எப்போவுமே கொண்டக்கடலை குழம்புக்கு எல்லாரும் தக்காளியெல்லாம் போட்டு செய்வோம் இல்லைங்களா? இது தக்காளியே போடாமல் வெறும் புளி மாத்திரை தான். எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக அவங்க பாட்டு கத்துறாங்க. அதனால் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் சொல்லுங்கள், எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுறீங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. கொண்டக்கடலை கத்திரிக்காய் குழம்பு ரெடி. நீங்களும் இது மாதிரி ஒரே ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒவ்வொருத்தருக்குன்னு கைமணம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசப்படும். சாப்பிட்டு பாருங்கள். Thank you.